அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். இவர்களை நம்பி மலையை இழுக்கலாம். மிகவும் நம்பகமான ஐந்து ராசிகள். தோள் கொடுப்பான் தோழன், அதாவது உங்கள் தேவை உணர்ந்து நேசக்கரம் நீட்டுபவரே உண்மையான நண்பர். அன்பை வெறும் வார்த்தைகளால் அலங்கரிக்காமல் மனதால் உழைப்பால் உறுதுணையாக இருப்பவர்கள். இப்படி நம் வாழ்வை அலங்கரிக்கும் சில ராசிகள் இருக்கின்றன. முதலில் rishabam. எந்த ஒரு சூழ்நிலையும் மற்றவர்களுக்கு கை கொடுப்பார்கள். இவர்கள் பிறருக்கு உதவ ஒருபோதும் தயங்குவதில்லை. kadagam. அன்பானவர்கள் அனைவரின் நம்பிக்கைக்கு உரிய நபர்களாக இருப்பார்கள். நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் அதை பராமரிப்பதில் மிகவும் அக்கறை காட்டுவார்கள். thulam. கொடுத்த வாக்கை காப்பாற்ற நினைப்பார்கள். எந்த சூழ்நிலையும் உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் உங்களுக்காக போராடுவார்கள். virichigam. கடினமான நேரத்தில் உதவி செய்ய தயங்க மாட்டார்கள். தங்களிடம் சேர்ந்தவரை பாதுகாக்கும் அனைத்து முயற்சிகளும் செய்வார்கள். magaram. நம்பிக்கை ஒழுக்கத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். குடும்பம் மற்றும் வேலை தொடர்பாக ஒருபோதும் பிறரை ஏமாற்ற மாட்டார்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.